மானம், மரியாதை, சூடு, சொரணம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு போயிடுச்சுன்னா, நம்மகிட்ட இது இருந்துச்சு, இவங்க நம்மள இப்படி பேசினாலும் அந்த மானம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு போய் கோர்ட்ல போய் மான நஷ்ட வழக்கு தொடரலாம். நமக்கு தான் மானம்னால என்னன்னு தெரியாது. அது எங்க இருக்குது மானம்ன்றது, அது எவ்வளோ ஒன் கேஜி மானம் எவ்வளோ, அது எந்த கடையில் விற்குது. நமக்கும் மானம், மரியாதை, சூடு, சொரணைக்கு தான் எந்த சம்மந்தமே இல்லையே. அதுக்கும் நமக்கும் எந்த கனெக்ஷன், எந்த ரிலேஷனே கிடையாது. அப்புறமா நீ அண்ணாமலை போய் மான நஷ்டீடு வழக்கு தொடர்ற ஆனால் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி மீது எதுக்கு இந்த மான நஷ்டீடு வழக்கு? என்ன தப்பா பேசினாரு அண்ணாமலை? நீ வந்து அயோக்கியர். நான் அவர் மீது மான நஷ்ட வழக்கு போட்டுக்கிறேன், அவர் உள்ள போடுவேன், அவர்கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி நான் முகாம் போட போறேன், அந்த சாராயம் குடிச்சு இறந்து போன அந்த ஊர்ல அந்த பணத்தை வந்து நான் எல்லாரும் கொடுக்க போறேன்னா, கேட்கறவன் கேனையன்னு சொன்னா, கேட்கிறவன் கேனையன்னு சொன்னா கே ஆர் விஜயா கொண்டில கே டிவி தெரியும்னு சொல்லுவாங்களாம். உண்மையான இந்தியாவின் உண்மையான சமூக நீதி தலைவராக இருக்கிற காரணத்தால், சமூக நீதி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தால், சமூக நீதி அரசியல், சமூக நீதி ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுகிற காரணத்தால் தான் உன்னை போன்ற புலக்கா பசங்க, உன்ன மாதிரி தெருவில் கோலி ஆடுற பசங்கள்லாம் இன்னைக்கு நீ வந்து திமுக திமுக நான் திமுக எதிர்க்கிறதுக்கு எல்லாம் வந்து பயப்படுறாங்க. திமுக நான் ஒரு வழி பாத்திரனா, போடா தம்பி டே போடா. அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்ன மாதிரி திமுக சாதாரணமா வரலடா, திமுக சாதாரணமா வரல. தெய்வ திரு armstrong அவர்கள் கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டார். அவருடைய மரணத்தின் உண்மையை கண்டறிய வேண்டும். உண்மை குற்றவாளிகள் யார் சரணடைந்திருக்கிறார்கள், போலீஸ் கைது செய்திருக்கிறது, போர்க்கால அடிப்படையிலே விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கொலையின் பின்னணி என்ன என்பதெல்லாம் ஆராய்வதற்கு, நேர்மையான முறையில் அந்த விசாரணை நடத்துவதற்கு உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஒரு நேர்மையான அதிகாரி, வணக்கத்துக்குரிய மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா arun ஐபிஎஸ் அவர்களை chennai மாநகர காவல்துறை ஆணையாளராக, போலீஸ் சிட்டி கமிஷனராக ரெஸ்பெக்டட் arun ஐபிஎஸ் அவர்களை நியமித்து லாண்ட் ஆர்டருக்கு ஒரு புதிய டிஜிபி எல்லாம் போட்டு இன்னைக்கு தளபதி இன்னைக்கு விசாரணை நடத்த சொல்லியிருக்காரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நேற்று பேசியிருக்காரு. அந்த விசாரணை நடக்குது. மாமனே உனக்கு அதுல கூட இருக்குதுடி உனக்கு டின்னு, இதுலயும் bjp பின்னணி இருக்குது. நானூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை தன் சொந்த செலவில் உருவாக்கி பலருக்கு கல்வி உதவி செய்த மரியாதைக்குரிய armstrong அவர்களுடைய மறைவின் பின் மறைவு, அந்த கொலையிலே கூட bjp பின்னணி இருக்கிறது. கொலை பண்ணவனுக்கும் bjp க்கும் சம்பந்தம் இருக்குது. போலி மதுபான பாட்டில தயாரிச்சு விற்கிறவங்க யாரு? அத்தனை பேர் bjp இருக்கிறான். சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு பேசுற அந்த சட்ட ஒழுங்கை இன்றைக்கு சீர்குலைத்துக் கொண்டிருக்கிற சமூக விரோதிகள் எங்க இருக்கிறான்னு கேட்டா அத்தனை பேர் அண்ணாமலை தலைமையில bjp இருக்கிறான். பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றவன் bjp இருக்கிறான். செயின் திருடுறவன் bjp இருக்கிறான். Total top to bottom all the criminals are under shelter of Annamalai. முடிஞ்சு போச்சுங்க ஐயா. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த எலெக்ஷனோட ஜாதி பேர் சொல்லி அரசியல் பண்றதெல்லாம் டோட்டலா முடிஞ்சிச்சு. இதுல சமாதி விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல ஒரு லட்சம் ஓட்டுல திமுக அன்வர் சிவா ஜெயிப்பார். இதோட முடிஞ்சு போச்சு. எனவே திமுகனுடைய இந்த மாபெரும் வளர்ச்சி இன்னை வரைக்கும் மக்கள்ல ஒரு மிகப்பெரிய தலைவனா தளபதிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகிறது. இவங்களுக்கு பொறுக்க முடியாத என்னென்னவோ பேசுறானுங்க. அதனாலதான் இந்த சாராயத்துல இத்தனை பேர் சாவத்துக்கு காரணமா இருந்தது அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை. அததான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி பேசினாரு. நீ வழக்கு போட்டுக்கிற அந்த வழக்கை சந்திப்பாரு. ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அமிச்சவரு. நீ அண்ணாமலை, நீ ஒரு பச்சா தம்பி.
நண்பர்களே வணக்கம். gudiyathamkumaran. தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மனநோயாளி தம்பி அண்ணாமலை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் கழகத்தின் மூத்த முன்னணி தலைவர் அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது இன்று நீதிமன்றத்திலே மான நஷ்டீடு வழக்கை தொடர்ந்திருக்கிறார். ஒரு கோடி ரூபாய் வேணுமா அவருக்கு? முதல்ல ஒன்று சொல்லிடுறேன் தம்பி அண்ணாமலைக்கு, மானம் ரோசம் சூடு சொரணை இவங்கெல்லாம் இருக்கிறவங்க தான் அவர் என்னை பற்றி இப்படி பேசிட்டாரு, என்கிட்ட இருந்த மானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மான நஷ்டீடு வழக்கு தொடரணும். இப்போ இந்த மான நஷ்டீடு வழக்கு தொடர்றது யார் தெரியுமா? நம்மக்கிட்ட மானம்ன்றது இருக்கணும், அது கூடவே அடிஷ்னலாக சூடு சொரணை இதெல்லாம் இருக்கணும். மானம் மரியாதை சூடு சொரணம் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு போயிடுச்சுன்னா நம்மக்கிட்ட இது இருந்துச்சு, இவங்க நம்மளை இப்படி பேசினாலும் அந்த மானம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு போய் கோர்ட்டில் போய் மான நஷ்ட வழக்கு தொடரலாம். நமக்கு தான் மானம்னாலே என்னன்னு தெரியாது, அது எங்கே இருக்குது மானன்றது, அது எவ்வளோ ஒன் கேஜி மானம் எவ்வளோ, அது எந்த கடையில் விற்குது. நமக்கும் மானம் மரியாதை சூடு சொரணைக்கு தான் எந்த சம்மந்தமே இல்லையே, அதுக்கும் நமக்கும் எந்த கனெக்ஷன் எந்த ரிலேஷனே கிடையாது. அப்புறமா நீ அண்ணாமலை போய் மான நஷ்டீடு வழக்கு தொடர தொடர்ற அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி மீது எதுக்கு இந்த மான நஷ்டீடு வழக்கு? என்ன தப்பா பேசினாரு? kallakurichi கள்ளச்சாராயம் குடித்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்ட்ஸ் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள். அந்த கள்ளச்சாராயத்தை வித்தவன் யாரு? கண்ணுக்குட்டி ராஜேந்திரன் மகேந்திரன் அவன் தான் வித்தான். வித்தவன் நான் தான் வித்தேன், நான் தான் காசுனேன். போலீஸ் பிடிச்சிட்டாங்க, உள்ள போட்டாங்க. அவன் தான் வித்தனா, அவன் தான் காசுனான். இத்தனை வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமா சாராய வியாபாரம் பண்றான் அந்த பகுதியில். அவன்கிட்ட சாராயம் குடிப்பாங்க. இது வரைக்கும் யாரும் செத்தது இல்லை. இந்த முறை அறுபதுக்கும் மேற்பட்டோர் செத்துட்டாங்க. அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு இறந்துட்டாங்க. அறுபத்தெட்டு பேர் கிட்ட ஏதோ மோர் தேன் சிக்ஸ்டி இறந்துட்டாங்க. இதுல என்னடா சதி இருக்குதுன்னு பார்க்கும்போது இதுல அண்ணாமலையின் கூட்டு சதி இருக்கிறது உண்மை. ஏன்னா இந்த மாதிரி அயோக்கித்தனம், இந்த மாதிரி பொறுக்கித்தனம், இந்த மாதிரி கேப்மாரித்தனம், என்ன சொல்றது, இந்த மாதிரி ஊடுகொளுத்தித்தனம், ஜாதி கலவரத்தை தூண்டுறது, மத கலவரத்தை தூண்டுறது, சமூக விரோதிகளை ஊக்குவிக்கிறது, கேடி பசங்களை கட்சியில சேர்த்துக்கிறது, இந்த வேலைலாம் பார்க்கறது யாருன்னு கேட்டால் இன்னைக்கு tamilnaduல அண்ணாமலை தான். Annamalai is an hundred percent notorious criminal. Is an notorious criminal.
இந்த கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தணும், இதுக்கு என்னென்ன பண்ணலாம், அத்தனை வேலையும் பார்க்கறது யாருன்னு கேட்டா அந்த சின்ன பையன் அண்ணாமலை தான். அந்த சின்ன பையன் அண்ணாமலை தான் இத்தனை வேலை பார்க்கறது. tamilnaduல ஒரு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு அதுக்கு பின்னணியில் இருக்கிறது யாருன்னு கேட்டா பொலிட்டிக்கல் நெட்டோரியஸ் கிரிமினல் அண்ணாமலை தான். சோ இந்த கள்ளச்சாராயம் மரணத்தின் பின்னணியில கூட்டு சதி, அண்ணாமலையினுடைய கூட்டு சதி என்பது உண்மை. நீ இருக்கிற, நீ பண்ணிருக்கிற, ஓப்பனா பேச முடியாது. நீ யாரெல்லாம் வச்சு பண்ணன்றது ஓப்பனா பேச முடியாது. ஏன்னா தலைவர் தளபதி tamilnaduடைய C M, the first C M of India, the best C M of India, a very good administrator, our honourable Tamil Nadu chief minister, our party president தலைவர் Thalapathy Stalin. So I cannot speak some subject openly here. ஒரு சில விஷயங்களை ஓப்பனா பேச முடியாது. அண்ணாமலை, நீ வந்து அயோக்கியன். இந்த கள்ளச்சாராயத்தினுடைய அந்த சாராயம் விஷச்சாராயமா மாறினது, அங்க விஷச்சாராயத்தை கொடுத்து என்னென்ன பண்ணது, இதுல மிகப்பெரிய பங்கு அண்ணாமலைக்கு உண்டு, அண்ணாமலைக்கு உண்டு. அதை தான் நான் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி சொன்னாரு. நான் அவர் மீது மானநஷ்ட வழக்கு போட்டுக்கிறேன், அவரை உள்ள போடுவேன், அவர்கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி நான் முகாம் போட போறேன், அந்த சாராயம் குடிச்சு இறந்து போன அந்த ஊர்ல அந்த பணத்தை வந்து நான் எல்லாரும் கொடுக்க போறேன்னா, கேட்கறவன் கேனையன்னு சொன்னா, கேட்கிறவன் கேனையன்னு சொன்னா கே ஆர் விஜயா கொண்டில கேடிவி தெரியும்னு சொல்லுவாங்களாம். நீ முகாம் அமைச்சு நீ ஒரு கோடி வாங்கி நீ மான நஷ்டீடு வழக்கு மரியாதை கூறிய ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி மீது நீ மான நஷ்டீடு வழக்கு போட்டு அதுல கோர்ட்ல உனக்கு சாதகமா தீர்ப்பு வந்து அதுல கோர்ட்ல அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி கிட்ட ஒரு கோடி ரூபாய் வாங்கி அத்தை உங்ககிட்ட கொடுத்து அத்தை நீ சாராயம் வித்து உன்னுடைய சாராயத்தை கண்ணுக்குட்டி ராஜேந்திர அவெல்லாம் வித்து அதை குட்டி செத்து போன அப்பாவி மக்களுக்கு நீ எத்தனை போய் கொடுவியா? ஏண்டா தம்பி, குழந்தையும் கிள்ளுவ, தொட்டிலையும் ஆட்டு விடுவியா? உனக்கு முதல்ல அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி யாருன்னு தெரியுமா? திமுகவையும் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்னு நீ சொல்றிய. மவனே, அந்த பொம்பளை ஜெயலலிதா உயிரோடு இருந்திருக்கணும். ஆமா, இதனால யாருன்னா எனக்கு வேண்டிப்பட்டவங்க என் கட்சிக்காரங்க யாருன்னா என்னை கமெண்ட்ல திட்டினா கூட பரவாயில்ல, அந்த பொம்பளை ஜெயலலிதா உயிரோடு இருந்திருக்கணும். பல விஷயத்துக்கு நான் சொல்றேன், இவ்வளவு சீக்கிரம் ஜெயலலிதா இறந்துடக்கூடாது. அது எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கணும். tamilnaduல அந்த அம்மா இருந்திருக்கணும். ஏன்னா அது தலைவர் தளபதி மாதிரியெல்லாம் ஜெயலலிதா சமூக நீதி தலைவர் கிடையாது. சமூக நீதி தலைவர் ஜெயலலிதா அந்த அம்மா கிடையாது.
சமூக நீதியோடு சமூக நீதி தலைவராக இருந்து சமூக நீதி அரசியல் பண்றதா தான் உன்ன மாதிரி நாதாரிகள்லாம் பேசுறீங்க. ஒரு ஜனநாயக தலைவரோ சமூக நீதி தலைவரோ ஜெயலலிதா கிடையாது. அந்த அம்மா ஒரு சர்வாதிகாரி. She was a dictator leader. Jayalalithaa was a dictator leader. ஒரு சர்வாதிகாரி தலைவராக இருந்தார். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு சரியா இருக்கும். தளபதி ஏசி புத்தர் காந்தி வழியில ஒரு ஜனநாயக தலைவராக, உண்மையான இந்தியாவின் உண்மையான சமூக நீதி தலைவராக இருக்கிற காரணத்தால், சமூக நீதி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தால், சமூக நீதி அரசியல் சமூக நீதி ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுகிற காரணத்தால் தான் உன்னை போன்ற பிளக்கா பசங்க, உன்ன மாதிரி தெருவில் கோலி ஆடுற பசங்கள்லாம் இன்னைக்கு நீ வந்து திமுக திமுகவை நான் திமுக எதிர்க்கிறதுக்கு எல்லாம் வந்து பயப்படுறாங்க. திமுக நான் ஒரு வழி பார்த்தேன்னா போடா தம்பி டே போடா. அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்ன மாதிரி திமுக சாதாரணமா வரலடா, திமுக சாதாரணமா வரல. இது D M K is not only an political party. You bloody shit Annamalai, D M K is not only an political party, D M K is an movement. இந்த இயக்கத்தின் தலைவர் ஐம்பது வருஷம் உழைச்சி பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருந்து மக்கள் அவரை முதலமைச்சர் நாட்களை அமர வச்சிருக்கிறாங்க. நீ எங்கேயோ கர்நாடகால பெங்களூர்ல, நானும் பெங்களூர்ல பிறந்தவன் தான், நானும் கர்நாடகாவில் பிறந்தவன் தான், நானும் இங்கிலீஷ் கன்னடா படித்தவன் தான். நான் பெங்களூர்ல, எங்க அப்பா அம்மா தமிழ்நாடுக்கார குடியாத்துக்காரர் இருந்தா கூட நான் பெங்களூர்ல பிறந்தவன், நைன்த் வரைக்கும் பெங்களூர்ல படித்தவன் தான். நீ இங்கிருந்து வேலை பார்க்கறதுக்கு கர்நாடகாவில் போய் அங்க நான் தமிழ்காரன் சொல்றதை விட நான் கன்னடக்காரன் சொல்றதுதான் எனக்கு பெருமை. காவேரி தண்ணீர் tamilnadu விடக்கூடாதுன்னு நீ பண்ற போராட்டத்துக்கு நான் உன் பின்னால் நிற்பேன். மேகதாதுல டேம் கட்டியே தீருவோம் நீ நடத்துற டேம் கட்டுற போராட்டத்துக்கு உனக்கு உறுதியா நிற்பேன்னு பேசினாலும் நீ அண்ணாமலை இன்னைக்கு இங்க வந்துட்டு திமுகவையும் நான் ஒரு வழி வழி பார்த்துக்கிறேன், இங்க திமுக யாரும் எதிர்க்கிறதுக்கு இல்ல, திமுக நான் ஒரு வழி பார்த்தேன்னா நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க என்ன புடுங்கி கிழிச்சிட்டீங்களோ? நான் மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டுகள்லாம் கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் ஓட்டு என்னும் போது திமுக காரர் வெளியே போயிடுவாங்கன்னு பேசணும் தானே நீ. மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டு என்னும் போதே திமுக காரெல்லாம் வெளியே போயிடும், டெபாசிட் வாங்கலையே, டெபாசிட் வாங்கலையே, உன்னை நம்பி வந்தாலும் நடு ரோட்ல நிக்கிறானே. விஜயகாந்துக்கு அடுத்து கட்சி ஆரம்பிச்சது சரத்குமார். அம்மா ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அந்த அம்மா கூட கூட்டணி சேர்ந்து ஒரு எம்எல்ஏ கூட ஒரு ஜெயிச்சா. அப்படி சொந்த கட்சியை எத்தனை வந்தாலும் உங்ககிட்ட சேர்த்துட்டு இப்ப நடு ரோட்ல நிக்கிறார் அரசியல். உன்னை நம்பி வரவங்களுக்கு எல்லாம் கதி அதுதான். திருச்சி சூர்யா ஒரு ஆள் போறோம், உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துறதுக்கு திருச்சி சூர்யா ஒரு ஆள் போறோம். கிழிக்கிறான் பாரு அந்த தம்பி, கிளி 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 அத்தனை பேர் புட்டு புட்டு வைக்கிறான். அரசியல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கரப்டட் பொலிட்டிஷியன் நீ. நீ வந்து ஆலந்தூர் ஆர்எஸ் பாரதி என்ன சின்ன பையன் சொன்ன, இந்த சின்ன பையன் யார் என்ன காட்டணும்னா ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுங்க தம்பி அண்ணாமலை. உனக்கு அண்ணன் ஆலந்தூர் பாரதி யாருன்னு தெரியுமா? ஜெயலலிதா ஜெயிலுக்கு அமிச்சவர்.
அந்த அம்மா ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்களே, அதுக்கு அதுக்கு வித்திட்டவர் யார்? அந்த அந்த கேஸ் போட்டவங்க யார்? முதல் அதுக்கு யார் முக்கியமான காரணம்? ஜெயலலிதாக்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி போய் பரப்பனகரஹார ஜெயிலில் இருந்தாங்க. அந்த அம்மா உயிரோடு இருந்தாங்கன்னா இறந்துட்டாங்க. பட் அவங்கள பத்தி நம்ம பேசக்கூடாது. அம்மையார் செல்வி ஜெயலலிதா மறைந்து விட்டார், அவங்கள பத்தி பேசக்கூடாது. பட் நடந்தது வரலாறு யாரும் மறைக்க முடியாது, வரலாறு யாரும் மறைக்க முடியாது. ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அந்த அம்மா கூட சசிகலாவோட நாலு வருஷம் பரப்பனகரஹார ஜெயிலில் இருந்திருக்கணும். இந்த கேஸ் கோர்ட்ல ஜெயிச்சு சசிகலா ஜெயிலுக்கு போனதுக்கு, ஜெயலலிதா ஜெயிலுக்கு போய் ஜெயலலிதா முதலமைச்சர் பதவி இழந்து ஆனானப்பட்ட ஆளுமை மிக்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இந்த மண்ணிலே அரசியல் செய்த ஜெயலலிதாவையே ஜெயிலுக்கு அமிச்ச கட்சி திமுக. ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அமிச்ச ஒரு அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி, அவரை பத்தி நீ பேசுற. நான் ஒரு கோடி ரூபாய் மானுஷ வழக்கு போட்டுக்கிறேன். மானம் இருக்கிறவங்க தான் ஏன் மானுஷ வழக்கு போடணும், நீ எல்லாம் போடக்கூடாது. ஆச்சா, எல்லாருடைய பின்னணியிலும் அண்ணாமலை நீ இருக்கிற. இப்போ மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய தலைவராக இருந்த தெய்வ திரு armstrong அவர்கள் கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டார். துரித நடவடிக்கை dravidamodel அரசு தலைவர் தளபதிகள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய மரணத்தின் உண்மையை கண்டறிய வேண்டும். உண்மை குற்றவாளிகள் யார் சரணடைந்திருக்கிறார்கள், போலீஸ் கைது செய்திருக்கிறது. போர்க்கால அடிப்படையிலே விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலையின் பின்னணி என்ன என்பதெல்லாம் ஆராய்வதற்கு, உண்மையை கண்டறிவதற்கு, நேர்மையான முறையில் அந்த விசாரணை நடத்துவதற்கு உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஒரு நேர்மையான அதிகாரி, வணக்கத்துக்குரிய மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா arun ஐபிஎஸ் அவர்களை chennai மாநகர காவல்துறை ஆணையாளராக, போலீஸ் சிட்டி கமிஷனராக ரெஸ்பெக்டட் arun ஐபிஎஸ் அவர்களை நியமித்து lawandorder க்கு ஒரு புதிய டிஜிபி எல்லாம் போட்டு இன்னைக்கு தளபதி இன்னைக்கு விசாரணை நடத்த சொல்லியிருக்காரு. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நேற்று பேசியிருக்காரு. அந்த விசாரணை நடக்குது. மவனே, உனக்கு அதுல கூட இருக்குதுடி உனக்கு டின்னு. இதுலயும் bjp யின் பின்னணி இருக்கிறது. மரியாதைக்குரிய மறைந்த தலித் அமைப்பின் ஒரு சிறந்த தலைவர், நானூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை தன் சொந்த செலவிலே உருவாக்கி பலருக்கு கல்வி உதவி செய்த மரியாதைக்குரிய armstrong அவர்களுடைய மறைவின் பின் மறைவு, அந்த கொலையிலே கூட bjp யின் பின்னணி இருக்கிறது. கொலை பண்ணவனுக்கும் bjp க்கும் சம்பந்தம் இருக்குது. அந்த ஆற்காடுக்காரன் யாரு, அவன் பொண்டாட்டி யாரு, அவன் என்ன பதவி இருக்கிறா bjp யில, இன்னைக்கு கூலிக்கு கொலை பண்றவன்லாம் யாரு? இன்னைக்கு கூலிக்கு கொலை பண்றவன்லாம் யாரு? அத்தனை பேர் bjp இருக்கான். இன்னைக்கு கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறிய அண்ணாமலை, கள்ளச்சாராயம் விற்கிறவன் காசுறவன்லாம் யாரு? அத்தனை பேர் bjp இருக்கிறான். போலி மதுபான பாட்டில தயாரிச்சு விற்கிறவன்லாம் யாரு? அத்தனை பேர் bjp இருக்கிறான். சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு, சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு பேசுற அந்த சட்ட ஒழுங்கை இன்றைக்கு சீர்குலைத்துக் கொண்டிருக்கிற சமூக விரோதிகள் எங்க இருக்கிறான்னு கேட்டா அத்தனை பேர் அண்ணாமலை தலைமையில bjp இருக்கிறான். பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றவன் bjp இருக்கிறான். செயின் திருடுறவன் bjp இருக்கிறான். Total top to bottom all the criminals are under shelter of Annamalai. Annamalai is giving shelter for all the criminals in Tamil Nadu. Annamalai is not an a B J P president. Annamalai is not only the B J P president of Tamilnadu. Annamalai is a number one don. Usually all will say underground don, but Annamalai is not an underground don. He is an openly, he is openly is an a number one notorious criminal, he is an a political don. Don அவன். எது நடந்தாலும் திமுக மீது பழி போடுறது. சோ இந்த மான நஷ்ட வழக்கு தொடர்பு தொடர்ந்து இருக்கிற இல்ல, இந்த மான நஷ்டீடு வழக்கு தொடர்ந்து இருக்கிற இல்ல, என்ன அதெல்லாம் மானம் இருக்கிறவங்க போயிடுச்சுன்னா, நம்ம கிட்ட ஒரு பொருள் இருந்து அந்த பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நம்ம கிட்ட இந்த ஒரு பொருள் இருந்துச்சுங்க, அது திருடு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நம்ம கிட்ட அந்த பொருளே இல்லாம தொலைஞ்சு போச்சுன்னா எப்படி அது? வடிவேலு கிணறு காணோம்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு ஒரு படத்துல. எங்கன்னா கிணறு திருடு போகுமா? எங்கன்னா கிணறு காணாத போகுமா? அது ஒரு காமெடி படத்துல வைகை புயல் வடிவேலு அவர்கள் கிணறு காணலன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பார். அந்த மாதிரி எனக்கு மானம் போயிடுச்சு, நீ போய் கோர்ட்ல போய் வழக்கு தொடர்ந்துக்கிற. அந்த வழக்கு அவர் சந்திப்பாரு. ஜெயலலிதாவே உள்ள அமைச்சர் அண்ணாமலை, அண்ணாமலை ஜெயலலிதாவே உள்ள அமைச்சர் ஆனால் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி. அதனால தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் ஆனா ஒன்னொன்னு தளபதி வந்து அதுக்கு ஃபில்டர் பண்ணி அதை எப்படி அடிக்கணுமோ அடிச்சுன்னு வந்துனே தான் இருக்கிறாடா. நீ மவனை நீ எப்படியோ தப்பிச்சுன்னு போற. அது அதுதான் ஏன் நான் சொல்றேன், என்னை யாருன்னா திட்டினா கூட பரவாயில்லையா, என்ன சொல்றது? அந்த அம்மா ஆட்சி ஜெயலலிதா வந்து ஆளக்கூடாதுன்னு தான் சொன்னமே தவிர ஜெயலலிதா வாழக்கூடாதுன்னு சொல்லலை. ஜெயலலிதா வாழக்கூடாதுன்னு சொல்லலை. அது ஒரு மூலையில் அந்த அம்மா இருந்திருக்கணும். அது ஒரு மூலையில் இருந்தா உங்களுக்கெல்லாம் சாட்டு எடுத்துன்னு உங்களை அடிக்கிற அடியில மாவனை நீங்கெல்லாம் டவுசர் காணும், டவுசர் லூஸாகி ஓடி இருப்பீங்க. அவன் அவனும் அந்த அட்வொகேட், அவன் சாரி is not advocate, அவன் அவன் டைரக்டர் ரஞ்சித்தா, டைரக்டர் ரஞ்சித் அவன்லாம் பேசுறான் பாரு. இப்போ அப்படிப்பட்ட ஆள்லாம் ஜெயலலிதா இருந்தா பேசுவாங்களா? அவன் டைரக்டர் ரஞ்சித் அவன் பேரு.
மரியாதைக்குரிய மறைந்த சகோதரர் armstrong மரணம் ஏற்றுக்கொள்ள முடியாதது, மிகவும் வருத்தத்துக்குரியது. நிறைய பேருக்கு உதவி பண்ண அவர் திமுக எதிர்ப்பு தான். ஈசன் பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன்டி dmk. முதலமைச்சரை கடுமையாக விமர்சனம் செய் சமீபத்தில் கூட முதலமைச்சரை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். நாளை தமிழகத்தினுடைய மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். dravidamodel அரசை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இது ஜனநாயக நாடு, தப்பில்லை. அவர் கருத்து அவர் சொல்றார். அவர் ஏதோ அரசியல் பண்ணணும் அவர் சொன்னார். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல. அவர் அரசியல், அவருடைய நிலைப்பாடு அவர் அரசியல் பண்ணார். ஆனா அவர் நிறைய பேருக்கு உதவியும் பண்ணியிருக்கிறார். நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கார். ஒருத்தர் திமுக எதிர்க்கிறாங்கன்னா அவங்க இந்த சமூகத்தில் அவங்க கெட்டவங்க, அவங்க பெரிய கிரிமினல் சொல்ல முடியாது. அவன் நிலைப்பாடு திமுக எதிர்ப்பான். அவனுக்கு வேண்டிப்பட்டவங்க அவன் கட்சியை சார்ந்தவங்க, அவனோட உறவினர்கள், அவனோட சமுதாய பக்கம் நல்லதும் பண்ணுவாங்க. அந்த வகையில் திரு armstrong அவர்கள் அவர் நிறைய பேர் நல்லது பண்ணுங்க. அவர் கொல்லப்பட்டார். அது ஒரு சதி, திட்டமிட்டு கொல்லப்பட்டார். மூணு மாசமா உளவுத்துறை அவரை எச்சரிக்குது. அவங்க வீட்டாண்டே அவர் வந்து வெட்டிட்டாங்க. அவர் பாவம், தன்னுடைய வீடு, தன்னுடைய சொந்த பந்தம், மாமா மச்சன் அண்ணன் தம்பி, தன்னுடைய ரத்த சொந்தம், தன்னுடைய சமூகம், சமூகத்தை தாண்டி பல சமுதாயத்திடத்துல எல்லோரிடத்தையும் நன்றாக பழகியவர் தான். ஜெய்பீம் என்கின்ற தாரக மந்திரத்தை சொல்லிதான் எல்லோருக்கும் வணக்கம் என்று சொல்லக்கூடியவர் தான் மறைந்த armstrong அவர்கள். அவர் வீட்டுக்கிட்டே அவர் வெட்டிட்டாங்க. மூணு நாளா பிளான் பண்ணி வெட்டினாங்க. அவருக்கு போலீஸ் கன் கொடுத்துருக்கு, கன் வச்சிருக்காரு. அவர் கன்னை வீட்டாண்ட தான் இருக்கணும்னு சொல்லி அவர் பாவம் கன்னை கார்ல வச்சுட்டார். அவர் வெட்டிட்டாங்க, இறந்துட்டாரு. வருத்தத்துக்குரிய விஷயம் அது. உடனடியாக அண்ணன் சேகர் பாபு சென்றார். அவருடைய பூதவுடலுக்கு மரியாதை செலுத்தினார். அண்ணன் புரசைவாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புரசைவாக்கம் ரங்கநாதன் அவர் உடல் அடக்கம் செய்யும் வரை அங்கேதான் இருந்தார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், சமூக நீதி தலைவர், ஜனநாயக தலைவர், தளபதி மறைந்த மரியாதைக்குரிய armstrong அவர் இல்லத்திற்கு சென்றார். அவருடைய துணைவியார் மரியாதைக்குரிய அந்த சகோதரிக்கு ஆறுதல் கூறினார். அந்த குழந்தையை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அந்த குழந்தை அழுவது பார்க்கும்போது நாங்க இருக்கிறவங்களுக்கு கவலைப்படாதீங்கன்னாரு. இந்த மரியாதைக்குரிய armstrong கொலை வழக்கை விசாரிப்பதற்காகவே சிட்டி கமி இதுக்கு முன்னால் சிட்டி கமிஷன் நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. அவரும் உடனடியாக விசாரணை பண்ணி இது அரசியல் கொலை இல்லைன்னு கண்டுபிடிச்சார். இருந்தாலும் ஒரு அதிகாரியை மாற்றி இன்னும் கொஞ்சம் விசாரணை கொஞ்சம் இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணணும்னு சொல்லி மிகவும் நேர்மையான ஒரு அதிகாரி, இதற்கு முன்னால் இருந்தவரும் நேர்மையானவர் தான், ஒரு யங்ஸ்டர், மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய ஐயா arun ஐபிஎஸ் அவர்களை சிட்டி கமிஷனர் நியமிச்சு ஃபாஸ்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணி உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சு அரசு அரெஸ்ட் பண்ணிட்டே ஆச்சு. ஒரு சில சரணடைஞ்சிருக்காங்க. உண்மை குற்றவாளி கொலைக்கு உண்மையான காரணத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லி அந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த ரஞ்சித்னு ஒரு டைரக்டர்லாம் வந்து சொல்றேன், தளபதி ரொம்ப நல்லவரா இருக்கிறதுனால எவன்லாம் பேசுறான் பாருங்க. இந்த மென்ட்ல அண்ணாமலை சப்ஜெக்ட்ல இந்த டைரக்டர் ரஞ்சித்தை கொண்டு வரேன். தலித் மக்கள் ஓட்டு போட்டு தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. ஆமா ஆமா, தலித் மக்களுடைய வாக்கு வங்கி தொண்ணூறு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. தலித் மக்கள் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எல்லா மதம், இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், எல்லா மதமும் ஓட்டு போட்டுச்சு. இந்து மதத்திலே தலித் சமுதாயம் பெருமளவிலே ஓட்டு போட்டுச்சு, வன்னியர் சமுதாயம் பெருமளவிலே ஓட்டு போட்டாங்க, முதலியார் சமுதாயம் ஓட்டு போட்டாங்க, ரெட்டியார் சமுதாயம் ஓட்டு போட்டாங்க, நாயுடு சமுதாயம் ஓட்டு போட்டாங்க, தேவர் ஓட்டு போட்டாங்க, முக்குளத்தூர் ஓட்டு போட்டாங்க, பிள்ளைமார் ஓட்டு போட்டாங்க, யாதவாஸ் ஓட்டு போட்டாங்க, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு போட்டாங்க, பட்டியலின மக்கள் இருக்கிற அத்தனை பிரிவுகளும் எல்லாரும் ஓட்டு போட்டாங்க, பழங்குடியினர் ஓட்டு போட்டாங்க, யாருன்னா ஒத்த ரெண்டு பேர் மட்டும் தான் மறந்தாங்க, எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. ரெண்டு கை சேர்ந்து தட்டினாதான் ஓசை. Unity will form a very good government. ஒற்றுமையா இருந்து வாக்களித்தால் ஒரு நல்லாட்சி அமையும். அப்படி எல்லா சமுதாயமும் எல்லா மதமும் ஒற்றுமையாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று வாக்களித்த காரணத்தால் dravidamodel ஆட்சி அமைந்திருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இதுல இதுக்கும் எதுக்கும் சம்பந்தப்பட்டு இந்த ஆள் ரஞ்சித் பேசுறது, சமூக நீதி பேசுறீங்க, தேர்தலுக்காக மட்டும் சமூக நீதினா இதெல்லாம் வந்து பிளக்காத்தனமான பேச்சு. டைரக்டர் ரஞ்சித் பேசுறது பிளக்காத்தனமான பேச்சு. அன்னைக்கு ஒரு டைரக்டர் பாவம் அந்த கத்தி படத்தினுடைய உண்மையான அந்த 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 கதைக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டால் அவர் பேர் நான் மறந்துட்டேன், என்னவோ நாயர் என்ன ஒரு பேர், அவர் எழுத்தாளர். அதை திருடி தான் முருகதாஸ் அந்த கத்தி படத்தை விஜய் படம் எடுத்திருந்து. அன்னைக்கு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த எழுத்தாளருக்கு எந்த அந்த கத்தி படத்தினுடைய அந்த கத்தி படம் இருக்குது இல்ல, அந்த கத்தி படத்தினுடைய அந்த கதையினுடைய உண்மையான என்னவோ நாயர் அவர் பேரு, நாயரோ நாயக்கோ, அந்த உண்மையான எழுத்தாளர் அவருக்குடைய படத்தை கதையை தான் திருடி முருகதாஸ் அந்த படத்தை எடுத்தது, கத்தி படத்தை. அன்னைக்கு நீ யாரு குரல் கொடுத்த அந்த ஒடுக்கப்பட்ட அந்த கத்தி படத்தினுடைய எழுத்தாளர், கத்தி பட கதைக்கு சொந்தமானவர் அந்த எழுத்தாளர் நீ குரல் கொடுத்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம் முருகதாஸ் தான் போய் குரல் கொடுத்த. இன்னைக்கு நீ எங்கிருந்தோ வந்து நீ எல்லாம் பேச பேச தப்புன்னு சொல்ல. India D M K democracy party, D M K government, Dravida model government is democracy government. Our leader Thalapathy Stalin is democracy leader. So ஜனநாயகத்தை மதிக்கப்படுகிற ஒரு தலைவன், ஜனநாயகம் மதிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு, மதிக்கப்ப ஜனநாயகம் மதிக்கப்படுகிற ஒரு மண் திராவிட மண், இந்த ஒரு சமூக நீதி மண். ஆனா யாரோ சொல்லி இந்த இடத்துல வந்து தலித்துகளுக்கு விரோதமா இருக்குது dravidamodel அரசு, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுறது தவறான கருத்து.
மிகுந்த மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் கூட சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டார். எல்லாரும் கேட்கறாங்க. அவர் கேட்கலாம் என்ன சொல்லுவாங்க, பாரு ஒரு தலித்தலை கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இவர் அமைதியாகிறாருன்னு திரிச்சு விடுவானுங்க. ஸோ அவர் கடைசி வரைக்கும் அங்கதான் இருந்தார். ஆனா திருமாவளவன் இதுக்கு சிபிஐ விசாரணை உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். உண்மையான குற்ற இப்ப காவல்துறை நட காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்குது, கைது பண்ணிருக்கிறாங்க, சரணடைஞ்சிருக்காங்க. பட் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து இது உண்மை, இந்த கொலைக்கு உண்மையான காரணத்தை காவல்துறை கண்டுபிடிக்க வேண்டும், சிபிஐ விசாரணை. ஆனால் திருமாவளவன் கேட்கிறாருன்னு கேட்டா அது அவருடைய நிலைப்பாடு, அவர் கேட்கிறாரு. திமுக கூட்டணி இருக்கிறாங்கன்றதுனால திமுக சொல்றதுதான் கேட்கணும், தலையாட்டு பொம்மையாக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவருடைய அரசியல் அவர் நிலைப்பாட்டில் நான் திருமாவளவன் அவர் ஸ்டாண்ட் அவர் கரெக்டாக நிற்கிறார். அவர் வந்துட்டு இந்த உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறதுனாலே அவர் ஒன்றும் திமுக கூட்டணிக்கு எதிரானவரோ dravidamodel அரசுக்கு எதிரானவரோ முதலமைச்சர் எதிரானவரோ இல்லை. ஜனநாயக அரசியல் செய்கிறார், அவரும் சமூக நீதி அரசியல் செய்கிறார். உடனே அத்தை திரிக்கிறானுங்க, திருமாவளவன் கூட்டணியிலும் பிரச்சனை வந்துச்சு, நான் திருமாவளவன் ஏதோ திமுக கூட்டணிக்கு எதிர்ப்பான மாதிரி திருச்சி விடுறது. இல்லை இந்த பைத்தியக்காரன் சீமான், ஆ காங்கிரஸ் அத்தனை சீட்டு கொடுத்துட்டே ஏன் அவர் ரெண்டு, அது உனக்கு நாத்திக்கு அந்த வேலை, அது தலைவர் இருக்கிறாரு, அவர் அண்ணன் எழுச்சி தமிழ் இருக்கா, அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த கேங்கெல்லாம் சேர்ந்து என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க. இவங்களுக்கெல்லாம் நாற்பது தொகுதி திமுக ஜெயிச்சிருச்சுங்க, ஹேட்ரிக் வெற்றிங்க, நூத்திக்கு நூறு அச்சாருங்க தளபதி கில்லி. அந்த தளபதி ஸ்டாலின் தலைவர் தளபதி வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கிற இளைஞர்களின் போர்மகட்ட தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாழும் கலைஞர் தலைவர், கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தமிழ் இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், தேச தலைவன், மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாபெரும் தலைவன் என்கின்ற அந்த ஒரு தலைவன் முகத்தை பார்த்த அந்த ஒரே ஒரு தலைவனால் நாற்பது தொகுதி திமுக கூட்டணி புதிய உட்பட வெற்றி பெற்றிருக்கிற இதை இவங்களால தாங்க முடியல. அதனாலதான் எது நடந்தாலும் திமுக, இது எல்லாத்துக்கும் சிபிஐ, எல்லாத்துக்கும் சிபிஐ, எல்லாத்துக்கும் சிபிஐ. அண்ணாமலை வீட்டில் அண்ணாமலை யூஸ் பண்ற ஜட்டி பனின் எவனா திருடின்னு போயிட்டா அது கூட அண்ணாமலை dravidamodel அரசுல என்னுடைய ஜட்டி பனின் கூட பாதுகாப்பு இல்லை, என்னுடைய ஜட்டி பனின் திருடின்னு போயிட்டாங்க, அதனால சிபிஐ விசாரணை வச்சு என்னுடைய ஜட்டி பனியனை தேடி கொடுங்கன்னு அண்ணாமலை அந்த லூசு கேட்டாலும் கேட்கும். இவனால பொறுக்க முடியல. அதனால்தான் அவர் அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு பக்கம், இங்க இங்க பாவம் இறந்துட்டு அந்த குடும்பம் மனவேதனை, குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாகுது. மரியாதைக்குரிய armstrong உடைய அந்த மரணம், அந்த மரணத்தை திரும்பி அங்கே சொல்லி விக்கிரவாண்டியில் ஓட்டு கேட்கறது இந்த அண்ணாமலை. அவர் எடப்பாடி அவர் தூங்கினே இந்த இப்படி தட்டி எழுப்புனா, எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தூங்கினேந்து தட்டி எழுப்புனா ஆ மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும், மு க ஸ்டாலின் ராஜினாமா. தூக்கினேந்து எடப்பாடியை தட்டி எழுப்புனீங்கன்னா உடனே என்ன சொல்லுவார்னா, ஆ மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும், மு க ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும். இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா இந்த கேங்குகளுக்கெல்லாம் bjp, அதிமுக, அந்த அந்த லூசு ஆமை, நாம் தமிழர் சீமானு சாமானு இந்த ஐயா டாக்டர் ராமதாஸ் இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சுங்க ஐயா. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த எலெக்ஷனோட ஜாதி பேர் சொல்லி அரசியல் பண்றதெல்லாம் டோட்டலாக முடிஞ்சிச்சு. இதுல சமாதி விக்கிரவாண்டி எலெக்ஷன்ல ஒரு லட்சம் ஓட்டுல திமுக வேட்பாளர் அன்வீர் சிவா ஜெயிப்பார். இதோட முடிஞ்சு போச்சு. எனவே திமுகனுடைய இந்த மாபெரும் வளர்ச்சி இன்னை வரைக்கும் மக்கள்ல ஒரு மிகப்பெரிய தலைவனா தளபதிக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுதுன்றது இவங்களுக்கு பொறுக்க முடியாத என்னென்னவோ பேசுறானுங்க. அதனாலதான் இந்த சாராயத்துல இத்தனை பேர் சாவறதுக்கு காரணமா இருந்தது அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை. அதை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி பேசினாரு. நீ வழக்கு போட்டுக்கிற அந்த வழக்கு அவர் சந்திப்பாரு. ஜெயலலிதாவே ஜெயிலுக்கு அமிச்சவரு. நீ அண்ணாமலை, நீ ஒரு பச்சா தம்பி. நன்றி, வணக்கம். Gudiyatham.